உலகெங்கிலும் வாழும் இயற்கை உண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். வடலூர் பெருவெளிக்குள் சர்வதேச மையம் உள்ளிட்ட எந்த கட்டுமானங்களும் கூடாது என்று இன்று மிக வலிமையாக எதிர்ப்பு குரல் எழுந்ததை அடுத்துதான் இந்து சமய அறநிலையத்துறையுடைய அமைச்சர் மற்றும் அந்த கட்டுமானத்திற்கு ஆதரவாக இருக்கக்கூடிய சில சன்மார்க்கர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வரைபடம், அதே போல் அந்த மாதிரி வடிவத்தை எல்லாம் வெளிப்படுத்த தொடங்கியிருக்காங்க அப்படிங்கிறது நாம் பார்க்கிறோம். இது சில நாட்களாகத்தான் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதுவரையிலும் அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தெளிவற்ற தன்மையே இருந்தது. இது தொடர்பாக 2023ஆம் ஆண்டே பார்வதிபுரத்தைச் சேர்ந்த பார்த்திபன் உள்ளிட்ட பலர் இதற்கு வந்து கலந்தாலோசனை கூட்டத்திலேயே எதிர்ப்பை பதிவு வச்சிருக்காங்க. ஆனால் அவர்கள் அப்பொழுதே கேட்டது என்ன அப்படின்னா, எத்தனை ஏக்கரில் என்னென்ன வரப்போகுது அப்படிங்கிறத எங்களுக்கு தெரியப்படுத்துங்க அப்படின்னு பார்வதிபுரம் மக்கள் கேட்டிருக்காங்க. பார்த்திபன் அந்த பார்வதிபுரம் மக்கள் சார்பாக மேட்டுக்குப்பத்தில் நடைபெற்ற கலந்தாலோசனை கூட்டத்தில் இதை பற்றி பேசியிருக்கார். ஆனால் இப்பொழுதுதான் அங்கே உள்ள என்ன வரப்போகுது அப்படிங்கிற வரைபட மாதிரியை கொஞ்சம் கொஞ்சமாக வெளியிடுகிறார்கள் அப்படின்னு பார்க்கிறோம். கிட்டத்தட்ட இந்த திட்டம் எப்பொழுது சட்டமன்றத்தில் அறிவிக்கப்பட்டது, எப்பொழுது அடிக்கல் நாட்டப்பட்டது என்று பார்த்தோம் அப்படின்னா 2-3 ஆண்டுகள் வேறுபாடு இருக்கு. இந்த 2-3 ஆண்டுகளில் ஏன் அங்கே என்ன வரப்போகிறது என்பதை, அதிலும் குறிப்பாக வள்ளலார் 200 விழா நிறைவு நாள் நிறைவுக்கு பிறகாவது இவர்கள் வந்து வெளிப்படுத்தியிருக்கலாம். ஏன்னா அந்த வள்ளலார் 200 விழாவில் தான் இந்த மாதிரி வடிவத்தை முதலமைச்சர் கலந்து கொண்டு அந்த கண்காட்சியில் வச்சிருந்தாங்க. அப்பொழுதாவது அதை விளக்கி ஒரு விளக்கமான அறிக்கையோ அல்லது வரைபடத்தை என்னென்ன கட்டிடங்கள் என்ன சதுர அடியில் வரப்போகிறது என்பதை சொன்னார்களா என்றால் இல்லை. அதன் பிறகும் கூட நீங்கள் ஏபிஜே அருள் என்கிற இளங்கோ போன்றவர்கள் எல்லாம் அங்கே 4.5 விழுக்காடு தான் வரப்போகுது, சர்வதேச மையம் என்பது தனி கட்டடம் அல்ல, அது ஒரு மேம்பாட்டு பணி அப்படின்னு சொல்றாரு. ஆனால் அமைச்சர் சேகர்பாபு என்ன சொல்றாரு, 71 ஏக்கரிலும் அங்கே சர்வதேச மையம் வரப்போகுது அப்படின்றாரு. இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வந்த யூடியூப்ல ஒரு தம்பி என்ன சொல்றாருன்னா, அங்கே 3 ஏக்கர் தான் எடுக்க போறாங்க, அதுவே பார்த்தீங்கன்னா அந்த 71 ஏக்கர் நிலத்துல ஒரு கொஞ்சோண்டு ஓரமாக ஒரு கடைகள் 10 கடைகள் வரப்போகுது, அங்கே ஒரு VIP guest room வரப்போகுது அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் சொல்றாரு, ஞான சபைக்கும் அந்த புதுசாக கட்டப்படக்கூடிய அந்த கெஸ்ட் ஹவுஸுக்கும் பல கிலோமீட்டர் தொலைவு இருக்கு அப்படின்றார். ஆக இதுல பல நகைச்சுவைகள் அரங்கேறி கொண்டிருக்கின்றன. அதே போல பல மூடு மந்திரங்கள் என்று மூடி மறைக்கக்கூடியவை இருக்கின்றன. வெளிப்படைத்தன்மை இல்லை என்பதுதான் ஒட்டுமொத்தமாக இந்த வடலூர் பெருவெளியில் சர்வதேச மையம் தொடர்பாக எழுந்திருக்கக்கூடிய எதிர்ப்புகளின் அடிப்படையாக இருக்கிறது. இதை வெளிப்படுத்துவதற்கு இந்து சமய அறநிலையத்துறைக்கு என்ன தயக்கம் இருக்க வேண்டும்? அதுதான் முதல் கேள்வி. பல எதிர்ப்பு குரல்கள், மனுக்கள், அதே போல ஆ பாலகிருஷ்ண பிள்ளை அறக்கட்டளையுடைய நிறுவனர் தமிழ் வேங்கை அவர்கள் ஏற்கனவே இந்து சமய அறநிலையத்துறைக்கு கடிதம் எழுதி அந்த கடிதம் பதில் சொல்லப்படாமல் இன்னமும் வலம் வந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு பார்க்கிறோம். இதன் பிறகு தொடர்ந்து அரசியல் கட்சி தலைவர்களுடைய அறிக்கைகள், அமைப்பினருடைய அறிக்கைகள், அதே போல வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து சமூக ஊடகங்களிலும் காட்சி ஊடகங்களிலும் பத்திரிகைகளிலும் பெருவெளிக்குள் சர்வதேச மையம் உள்ளிட்ட எந்த கட்டுமானம் கூடாது என்கிற எதிர்ப்பு குரல்கள் மிக வலிமையாகவும் அழுத்தம் திருத்தமாகவும் வெளியிடப்பட்டு கொண்டே இருந்தது. ஆனால் அப்பொழுதும் அதை பற்றின ஒரு கிளாரிட்டி என்று ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, ஒரு தெளிவை வந்து அரசு ஏற்படுத்தவில்லை, குறிப்பாக இந்து சமய அறநிலையத்துறை ஏற்படுத்தவில்லை. மாறாக இவங்க என்ன பண்ணாங்கன்னா, அதில் குறிப்பாக இந்த ஏபிஜே அருள் என்கிற இளங்கோ, அவர் நீதித்துறையில் பணியாற்றினவர். அதனால அவர் என்ன பண்றாருன்னா, அவர் பூராமே அது போல தான் யோசிச்சு யோசிச்சு வந்து தொடர்ந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டே இருந்தார்னு பார்க்கிறோம். 4.5 விழுக்காடு நிலத்தில் தான் அங்கே கட்ட போறாங்க அப்படின்னாரு. அப்ப 4.5 விழுக்காடு நிலம் என்றால் அப்ப மொத்தம் எத்தனை ஏக்கர்? அந்த மொத்த ஏக்கர்ல எத்தனை? நான் ஒரு 4-5 ஏக்கர் இருக்கும் அப்படிங்கிறார். ஸோ நீங்கள் 4.5 விழுக்காடுன்னா 100 ஏக்கரில் நீங்கள் பார்த்தா தான் நீங்கள் வந்து 4.5 ஏக்கர் வரும். ஆக அங்கேயும் ஒரு குழப்பம். அடுத்து என்ன சொல்கிறாங்க, ஒரு கட்டத்துக்கு பிறகு இது வந்து பார்த்தீங்கன்னா 1800களில் வந்து அளிக்கப்பட்ட தானக்கிரயம் செய்யப்பட்ட இடம் என்பதால் அந்த பார்வதிபுர மக்கள் தானக்கிரயம் கொடுத்தவர்கள் வந்து உரிமை கோரி விடுவார்களோ என்பதற்காக ஒரு கட்டத்தில் வந்து ஒரு குரல் பதிவு வந்து வலம் விடுறாங்க. என்ன சொல்றாங்க, பார்வதிபுரம் மக்களுக்கு பணம் கொடுத்து தான் வள்ளலார் இதை வாங்கினார், தானமாவெல்லாம் கொடுக்கல அப்படிங்கிற ஒரு வதந்தியை பரப்புறாங்க. இப்படி ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறார்கள். அதன் பிறகு என்ன சொல்றாங்க, கொஞ்சம் தான் கட்டுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் விட இதெல்லாம் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா சரி, ஏதோ வந்து எதிர்ப்புகள் வருவதை தடுப்பதற்காகவும் எப்படியாவது கட்டி முடிச்சிடலாம், அதுக்கப்புறம் எதிர்த்து எடுத்துட்டு போறாங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க மனநிலை செய்கிறாங்க அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சிருச்சு. இதெல்லாம் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புறம் இருக்க, யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு பிழையை இவங்க செஞ்சாங்க. ஒரு குற்றத்தை செஞ்சாங்கன்னே சொல்லலாம். என்ன குற்றம்னா, வள்ளலார் சொல்றது வருவார் அழைத்து வாடி வடலூர் வடதிசைக்கே அப்படின்னு சொல்றாங்க. வடதிசைக்கு என்பது ஞான சபைக்கு வடக்கு புறம் உள்ள பெருவெளியை தான் குறிப்பிடுறாரு அவரு. அப்ப அந்த பெருவெளிக்கு வாங்க, இங்க வந்தா நீங்கள் வந்து இடுக்கில்லாமல் இங்கே நடனமாடலாம் அப்படின்னு நடராச பெருமானை அழைக்கிறார். இதற்கு இவர்கள் சொல்லக்கூடிய காரணம் என்ன தெரியுங்களா? ஞான சபைக்கு வடக்கு இருக்கக்கூடிய காலி இடத்துல கட்டடம் கட்டுங்க அப்படின்னு வள்ளலார் சொல்றது போல இவங்க திரித்தார்கள். அது மட்டும் இல்லாம அந்த இடுக்கு என்கிற அந்த சொல்லுக்கு வந்து இவர்கள் உலகத்திலே இல்லாத மாதிரி புதிதாக துன்பம் என்ற அந்த ஒரு சொல்லை கொண்டு வந்தாங்க. இடுக்கண் வருங்கால் நகுக, இடுக்கண் என்றால் நெருக்கடி வரக்கூடிய காலத்தில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சிரிக்க வேண்டும் என்பது. பிற்காலத்தில் வந்து யாரோ ஒரு கவிஞர் வந்து துன்பம் வரும் வேளையில நீங்க சிரிங்க அப்படின்னா ஒரு சினிமாவுக்கு ஏற்றார் போல பாடிட்டு போயிட்டாரு அப்படிங்கிற காரணத்துல அதை நீங்கள் வந்து ஆதாரமாக இங்கே எடுத்து காட்டக்கூடாது. இடுக்கி, இடுக்கு, இடர், இடைபாடு, இடையூறு, இடை என்று வரக்கூடிய இந்த சொற்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு குறுகலான அப்படின்னு பொருள். அது அப்படிப்பட்ட இடுக்கு இல்லாமல் இங்கே வந்து நடனமாடுங்கள் என்று கூறுவதையே அவர் திரித்து அதற்கு துன்பம் என்ற சினிமா பாடலில் வரக்கூடிய ஒரு சான்றை வந்து ஏபிஜே அருள் என்கிற இளங்கோ வந்து கூறி நம்மை வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அதிர்ச்சியில் ஆழ்த்தினார். இப்போ வள்ளலார் சொன்னதையே இவர்கள் திரிக்கிறார்கள், வள்ளலார் சொன்ன கருத்துக்களை இவர் திரிக்கிறார்கள், வள்ளலார் சொன்ன தத்துவத்தை இவர்கள் திரிக்கிறார்கள். அதே போல பார்வதிபுரம் மக்கள் அவர்கள் தானமே கொடுக்கவில்லை என்று பொய் கூறுகிறார்கள். இப்பொழுது சிறிய கட்டிடம் என்றார்கள். இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அந்த 71 ஏக்கரிலும் கட்டிடம் வருகிறது. அதே போல இவர்கள் சொல்லக்கூடிய 4-5 ஏக்கர் அல்லது 3 ஏக்கர் ஒருத்தர் சொல்றாரு, இன்னொருத்தர் 4-5 ஏக்கர் சொல்ல வச்சுக்கலாம். சரி, ஏபிஜே அருள் சொல்வதை நம்ம எடுத்துக்குவோம். 4-5 ஏக்கர் நிலத்துல தான் வருது அப்படின்னா இவங்க எதை சொல்றாங்கன்னு தெரியுங்களா? இந்த கட்டுமான ஏரியாவை கன்ஸ்ட்ரக்டட் சைட் இருக்கு இல்லைங்களா, கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகக்கூடிய அந்த பரப்பு இருக்கு இல்லைங்களா, அதைத்தான் 4.5 ஏக்கர்ன்றாங்க. அப்படின்னு அர்த்தம், நான் ஒரு தேசிய நெடுஞ்சாலையில் நடுவில் ஒரு 2 அடிக்கு செவுரு வரப்போகுதுங்க அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அது போல தான். அப்போ சொல்லும்போது சரி 2 அடி செவுரு தானே அப்படின்னு நினைப்போம். ஆனால் அது நேராக வந்து நேஷனல் ஹைவேஸுக்கு நடுவில் கட்டி விட்டால் எப்படி இருக்குமோ அதுபோல் இவர்கள் 4.5 ஏக்கர்கள் கட்டுமான இடம், அந்த லேண்ட்ஸ்கேப், இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் லேண்ட்ஸ்கேப் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கட்டுமானம் செய்யக்கூடிய இடமாக இருக்கிறது. ஆனால் நீள வாக்கில் இவர்கள் கொண்டு செல்வதால் அங்கே 71 ஏக்கரையும் இந்த கட்டுமானங்கள் அடைத்துக் கொள்ளும் என்பதுதான் முக்கியமானது. அடுத்ததாக 1 லட்சம் பேர் வரை தரிசனம் செய்யுமாறு அந்த ஞானசபை இருக்க போகிறது என்று அமைச்சர் கூறினார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்டுமானத்தினுடைய வரைபடத்தை பார்க்கும் பொழுது திட்டு திட்டா கட்டி வைக்கிறாங்க. அப்போ அது மேலே ஏறி நின்று தரிசனம் பார்க்கிறதா என்ன ஒரு வேடிக்கையான வியப்பான ஒன்றாக இருக்கிறது. எனவே அந்த பெருவெளி என்பது வெறும் காலில் நடக்கக்கூடிய புண்ணிய பூமி, அது இறைவனுடைய இடம். அது அந்த இடத்துல வந்து நம்ம உண்மையிலேயே வாகனங்கள் செல்வது என்பதுக்கு தனி இடத்தை கொடுக்கணும். இங்கே செல்வதற்கு வந்து ஒரு புனிதமான இடமாக அது வந்து மதிக்கப்பட வேண்டும் என்பதுதான் இருக்கிறது. அவற்றையெல்லாம் படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக சரி செய்து கொள்ளக்கூடிய ஒன்றுதான் என்று நம்ம பார்க்குறோம். எனவே இவர்கள் தொடர்ந்து இதில் வந்து வெளிப்படைத்தன்மை இல்லாமல் முன்னுக்கு பின் முரணான தகவல்கள், அதே போல எத்தகைய விளைவுகளை சந்தித்தாலும் இதை கட்டியே தீர்வோம் என்று அடம்பிடிக்கக்கூடிய இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர், அதிலும் குறிப்பாக துர்கா ஸ்டாலினுடைய சகோதரர்லாம் இந்த சன்மார்க்கத்திற்கு அவர்கள் வந்து வெளிப்பட்டே வந்து பார்த்தீங்கன்னா சில ஆண்டுகள் தான் ஆகின்றன. அவர்கள் சொல்வதெல்லாம் தான் இவர்கள் வேதவாக்காக எடுத்துக்கொண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். வள்ளலார் சொன்னதையே காற்றில் பறக்க விடுகிறார்கள் என்பதுதான் இந்த வடலூர் பெருவெளியில் இருக்கக்கூடிய உண்மையான சிக்கல். இந்த வெளிப்படைத்தன்மை இல்லாமல் மூடு மந்திரமாக செய்து முழுக்க முழுக்க இயற்கை உண்மைக்கு எதிராக செயற்கை கட்டட குவியல்களை எங்க வந்து கொண்டு போய் போட்டு அந்த இடத்தை வந்து முற்றாக இவர்கள் வந்து அதனுடைய அடிப்படை தத்துவத்தையே இவர்கள் சிதைக்கிறார்கள். சன்மார்க்கத்தினுடைய அந்த மார்க்கத்தையே இவர்கள் முழுவதுமாக சிதைப்பதற்கான வேலையில் ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிறதான் இப்பொழுது வந்து இந்த எதிர்ப்புகளுக்கு காரணம். யாரும் நான் சொல்கிறேன் அவர் சொல்கிறேன் என்றெல்லாம் எந்த முடிவுக்கும் வர வேண்டாம். வள்ளல் பெருமானார் என்ன சொன்னார், அதிலும் அதில் வந்து திருத்தம் செய்யாமல் திரிக்காமல் பொய் கூறாமல் என்ன வள்ளலார் சொன்னாரோ அதே சொற்களில் அதே பொருளில் நீங்கள் வாசித்து பார்த்தால் பெருவெளியை மிக புனிதமான இடமாக பாவிக்க வேண்டும். இது போன்ற கட்டட குவியல்களை வைத்து கண்காட்சி கூடம் போல ஒரு சுற்றுலா தலம் போல ஆக்கக்கூடாது என்பதுதான் வள்ளல் பெருமானாருடைய கட்டளையாக இருக்கிறது. அந்த கட்டளையை மீறுபவர்கள் நிச்சயமாக அதற்கான பலனை அனுபவிக்க வேண்டும் என்பது 150 ஆண்டு காலமாக நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வாக இருக்கிறது. மீண்டும் மீண்டும் அதை நினைவூட்ட வேண்டியதாக இருக்கிறது. எனவே கத்துக்குட்டிகள் போல சிலர் வந்து கொண்டு அங்கே வந்து கட்டடம் கட்டுறாங்க, இங்கே கட்டடம் கட்டுறாங்க, நல்லா தானே இருக்கும் அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வள்ளல் பெருமானாரை பற்றியும் சன்மார்க்கத்தை பற்றியும் மெய்யியலை பற்றியும் எந்த அடிப்படை அறிதலும் புரிதலும் இல்லாதவர்களாக இருக்கிறான்னு நினைக்க பார்க்க முடியுது. இன்னும் சிலர் ஓரளவுக்கு தெரிந்து கொண்டு அதை திரித்து பொய் கூறுகிறார்கள் என்றும் பார்க்க முடிகிறது. இவர்கள்தான் அங்கே பெருவெளிக்குள் கட்டுமானத்தை ஆதரிக்கிறார்கள் என்பதையும் நான் பார்க்க முடிகிறது. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.